பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது அது நம்மை தோற்கடிக்காது, நாம் அதை ஜெயிப்போம் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வர ஆரம்பிக்கிறது. அன்றைக்கி இயேசுநாதரும் பன்னெண்டு சீஷர்களும் படகுல போகிறாங்க. வாழ்வா சாவா அப்படின்ற போராட்டம். அந்த சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்து அவர்களை அவர்கள் பயணிக்கிற அந்த போட்டில் தான் இருக்கிறாரு. ஆனால் அவர்களுக்கு அந்த வெளிச்சம் இல்லை பாருங்க. ஏன்னா அவர் யார், எப்படிப்பட்டவர், வானத்தை படைத்தவர், பூமியை படைத்தவர், பூமியின் அது நிறைவையும் படைத்தவர் அப்படின்ற உணர்வு வெளிச்சம் அவர்களுக்கு இல்லாமல் இருந்ததுனால அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, போதகரே நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லான்னு கேட்குறாங்க. முடிவே பண்ணிட்டாங்க சாக போகிறோன்னு சொல்லி. கர்த்தர் சொல்றார், நான் இருக்கும்போது நீ மரிக்க தேவையில்லை, நான் மரணத்தை ஜெயிக்கிறவர், உயிரோடு இருக்கிறவர், என்னைக்கு என்னென்னைக்கு உயிரோடு வாழ்கிறவரை உள்ளே வச்சுட்டு நீ சாக போகிறேன்னு சொல்கிறியப்பா, உனக்கு வெளிச்சம் இல்லை, நான் யாருன்னு. இன்றைக்கு நமக்கு தேவை வெளிச்சம். கர்த்தர் இன்னாருங்கிற வெளிச்சம் நமக்கு தேவையாக இருக்குது.